ஜி பி சதுர்புஜனின் சிறுகதை என்றும் உன்னுடன். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி பி சதுர்புஜன். மாலை ஐந்து மணி இருக்கும். எப்போதும் போல கனாட் மார்க்கெட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தேன். ஹாஸ்டலிலிருந்து கனாட் மார்க்கெட் போகும் பழகிப்போன அதே பாதை. வெயில் தாழ காற்று வீசும்போது இழையோடி வரும் அந்த மலர்களின் பிரத்யேக நறுமணம், தினம் இழுத்தாலும் திரும்ப திரும்ப கிறங்க வைக்கும் நறுமணம், நாசியினுள்ளே போகும்போதே ஒருவித கிளர்ச்சியை உண்டு பண்ணியது. மூளையை சுறுசுறுப்படைய வைத்தது போல் தோன்றியது. இந்த இடத்துக்கும் இந்த உணர்வுகளுக்கும் எனக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் இருப்பது போல் ஒரு உணர்வு. இந்த நேரத்தில் இதே பாதையில் கையை வீசி நீண்ட நடை நடப்பது தனி சுகம்தான். கடுமையான குளிரும் கடுமையான கோடையும் மாறி மாறி வந்து வாட்டி எடுக்கும் அந்த ராஜஸ்தானத்து சீதோஷ்ண நிலையில் இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்தான் ரம்யமான மனதிற்கு உற்சாகமூட்டும் நாட்கள். என்னைப் போலவே எப்போதும் போல இன்றும் பல கல்லூரி சக மாணவர்களும் மாணவிகளும் கனாட் மார்க்கெட்டை நோக்கியே காலார நடந்து சென்று கொண்டிருந்தனர். அந்த ஊரில் வேறு ஏது பொழுதுபோக்கு? தியேட்டரோ கேளிக்கையோ வேறு எதற்கும் வழியில்லாத இடமாயிற்றே அது. நான்கைந்து பேர்களாக கேங் சேர்ந்து கொண்டு போய்க் கொண்டிருந்தவர்கள்தான் அதிகம். Gandhi Bhavan gang, Shankar Bhavan gang என்று ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டல் வேறு வேறு கேங். அதிலும் முதல் வருட மாணவர்கள் கேங்கில் அவர்கள் மட்டுமே. செகண்ட் இயர், தேர்ட் இயர் என்று தனித்தனி. அதிலும் கூட சில குஜராத்தி கேங்குகள், மராத்தி கேங்குகள், தமிழ் கேங்குகள் எல்லாம் கலந்த காஸ்மோ கேங்குகள். ஒவ்வொருவர் முகத்திலும் பல பல உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பு. அதில் முக்கால்வாசி முகத்தில் உற்சாகம்தான் கூடியிருந்தது. சிலர் முகத்தில் சில நாட்கள் முன்பு பரீட்சையை முடித்த திருப்தி, சிலர் முகத்தில் நன்றாகச் செய்யாத அதிருப்தி, எதற்கும் கவலைப்படாதது போல் சில முகங்கள். இடையிடையே சில ஜோடிகள் தங்களை மறந்த நிலையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதை பற்றியும் என்னதான் அப்படி பேசிக்கொள்வார்களோ. மற்ற கேங்குகளுக்கெல்லாம் ஒட்டி உறவாடிச் செல்லும் இந்த ஜோடிகள் ஓரக்கண் தீனி. அதற்கு கண் காது மூக்கு வைத்து பொருத்தமா பொருத்தமில்லையா என்று அலசி, அட நமக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் ஒன்றும் அடிக்கவில்லையே என்று அங்கலாய்த்து இடையிடையே சம்பந்தமில்லாமல் வெடித்து கிளம்பும் குபீர் சிரிப்பு. யார் என்ன ஜோக் சொன்னார்கள் என்று தெரியாவிட்டாலும் கூட்டத்தோடு கும்மாளம் அடித்துச் செல்லும் காலேஜ் கூட்டம்.
சுவாரஸ்யம், சுவாரஸ்யம், சுவாரஸ்யம்தான். எல்லாமே பழகிய விஷயம்தான் என்றாலும் எனக்கு இன்னும் சுவாரஸ்யமாகவே இருக்கிறது. நானும் என்னுடைய கேங்குடன் தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று என்னவோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரோகிராம். வெங்கி காலையிலேயே கிளம்பிவிட்டான் சித்தார்த்துடன் பூத்நாத் மந்திருக்கு. அங்கே ஏதோ அமாவாசை பூஜையாம். அப்படி என்ன பக்தியோ! ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே விடுவதற்கு முன் எழுந்திருந்து குளித்து பட்டையடித்துக் கொண்டு சைக்கிளை பதினாறு கிலோமீட்டர் மிதிப்பதற்கு என்ன அவசியம்? ரவியும் அவர்களோடு சும்மாவே போனான். ஹர்ஷாவும் கேகேயும் சிவகங்காவில் ஸ்விம்மிங் போகிறேன் என்று மதியத்திற்கு மேல்தான் போனார்கள். சாதாரணமாக குளிப்பதற்கு பல மடங்கு யோசிப்பவர்கள், பெரும் பாடுபடுத்துபவர்கள் இன்று என்னவோ திடீரென்று நினைத்துக் கொண்டு சுறுசுறுப்பாக ஸ்விம்மிங் போயிருக்கிறார்கள். என்னை கூட ஹர்ஷா வருந்தி வருந்தி கூப்பிட்டான். நான் தான் போகவில்லை. ஸ்விம்மிங் என்ன பெரிய ஸ்விம்மிங்! ஹர்ஷாவுக்கும் கேகேவுக்கும் தண்ணீரில் தள்ளிவிட்டால் கையை கையை தட்டத்தான் தெரியும். ஒரு முறை தண்ணீரில் தலையை விட்டால் திணறிக்கொண்டு அடுத்த நிமிடமே தலையை வெளியே எடுப்பார்கள். நீச்சல் அடிப்பதை விட யார் காலையாவது இழுப்பது, பயமுறுத்துவது, தள்ளிவிடுவது, கிச்சு கிச்சு மூட்டுவது என்று கூத்தடிப்பதுதான் ஹர்ஷாவுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். கீமுவும் கிருஷ்ணமூர்த்திக்கு அப்படித்தான் ஒரு செல்ல பெயர். அவர்கள் கூடத்தான் போனான். அவனும் ஒரு தத்தி, பேச்சுத்தான் பெத்த பேச்சு. ஸ்விம்மிங்கும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. கையை காலை ஆட்டிவிட்டு வெளியே வந்து எல்லோரிடமும் ஸ்விம்மிங் போனேன் ஸ்விம்மிங் போனேன் என்று மார்தட்டுவான். கனாட் மார்க்கெட் வழியிலேதான் ஒற்றையடி பாதையில் கொஞ்சம் உள்ளே போனால் சிவகங்கா இருக்கிறது. திடீரென்று நினைத்துக்கொண்டு பாதையை மாற்றினேன். சிவகங்காவை நோக்கி நடையை கட்டினேன். இந்த பயல்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். தண்ணீரை விட்டு வெளியே வரும் மூடில் இருந்தால் அவர்களையும் இழுத்துக்கொண்டு கனாட் போகலாம். தனியாக போய் சாயா குடிப்பதை விட கேங்கோடு போனால் அந்த சுகமே தனிதானே. தூரத்தில் இருந்த சிவகங்காவின் தோற்றம் என்னை கட்டி போட்டது. தலைக்கு மேல் நாகத்தோடு சிவன் கொடுக்கும் போசே அலாதிதான். கங்கை போல் வரும் ஃபவுண்டன் வேறு. சிவகங்காவுக்கே ஒரு தனி களை இந்த சிலையிலிருந்துதேனான் வருகிறது. அந்த ரோஸும் சிவப்புமாக விரிந்து கொட்டி கிடக்கும் காகித பூந்தோட்டத்தை கடந்து சிவகங்காவை நெருங்கினேன். அப்போதுதான் வந்தது அந்த அலறல். ஐயோ, help help, somebody come here fast, my friend is drowning. வேகமாக யாராவது வாருங்கள், என்னுடைய நண்பன் மூழ்கிக் கொண்டிருக்கிறான். காகித பூக்களெல்லாம் கூட அந்த அலறலை கேட்டு திடுக்கிட்டு தூக்கி வாரிப்பட்டது போல் தோன்றியது எனக்கு. யாராயிருக்கும், யாராயிருக்கும் அது? கீமுவின் குரல் மாதிரி அல்லவா இருக்கிறது. தடதடவென்று ஓடினேன். எப்போது ஓட ஆரம்பித்தேன், எப்படி அங்கே வியர்த்து விறுவிறுக்க வந்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஆமாம், கீமுதான் மரணத்தையே நேரில் கண்டவன் போல் நின்றிருந்தான்.
ஹர்ஷா! வாயை விட்டு முழுமையாக வார்த்தையே வரவில்லை அவனுக்கு. குலுங்கிக் கொண்டிருந்தான். பேண்டை உரித்துவிட்டு நேரே குதித்தேன். தண்ணீரின் சில்லிப்பு அடிமுதல் முடிவரை பரவியது. மூழ்கினேன். கிராமத்தில் ஏரியிலும் குளத்திலும் மூழ்கி மூழ்கி வளர்ந்த உடம்புதானே இது. கீமு காட்டிய இடம் ஆழமில்லா பகுதிக்கும் திடீரென்று ஆழமாக ஆரம்பிக்கும் பகுதிக்கும் இடையில் இருந்தது. ஆழமில்லா பகுதியில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது ஆழமான பகுதிக்குள் தெரியாமல் வழுக்கிக் கொண்டு போயிருப்பான் போலிருக்கிறது ஹர்ஷா. என்ன ஆயிருக்கும் இந்நேரம்? கண்டுபிடிக்க முடியுமா அவனை? எவ்வளவு நேரமாகும்? உள்ளே மேலும் உள்ளே தம் பிடித்து போனேன். தண்ணீர் அவ்வளவாக சுத்தமாக இல்லை. இலையும் பூவும் மக்களுமாக கிடந்தது. இதற்கெல்லாம் இடையில்தான் திடீரென்று ஏதோ கொடிதான் படர்ந்திருக்கிறது என்று பிடித்த போதுதான் கையில் அந்த முடிக்கற்றை அகப்பட்டது. நன்றாக இரண்டு கையாலும் அளாவி பார்த்தேன். தலை தலைதான். அந்த தலைக்கு சொந்தம்தான் இந்த முடி. அப்படியே சவம் போல் கிடந்த ஹர்ஷாவின் உடம்பை ஒரு கையால் இழுத்து கொண்டே என் வலிமையெல்லாம் கூட்டி மேல் நோக்கி எழுந்தேன். எப்படியோ எனக்கு அசுர பலம் வந்தது. கூட யாரோ கிராமத்தான் ஒருவனும் குதித்திருப்பான் போலிருக்கிறது. அவனும் ஒரு கைப்பிடிக்க ஒரு வழியாக ஹர்ஷாவை கரை சேர்த்தோம். Too late. மூச்சுக்கான அறிகுறி சுத்தமாக இல்லை. செயற்கை சுவாசம் எதுவும் பலனில்லை. அந்த பக்கம் சீனியர்கள் இரண்டு பேர் வந்தார்கள். அவர்களும் என்னென்னவோ செய்து பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கி முகத்தை தொங்க போட்டுக் கொண்டார்கள். சே, இன்னும் இரண்டே நாள்தான். அதற்கு பிறகு ஹர்ஷாவுடைய பிறந்த நாள் வருகிறது. எப்படியெல்லாம் பார்ட்டி கொடுத்து கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் திட்டம் போட்டிருந்தோம். ஹர்ஷாவுடைய பெற்றோருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தும் போது அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள்? அவர்கள் கேம்பஸுக்கு வந்து அவன் அறையை திறந்து பார்த்தால் உள்ளே சுவரில் ஒட்டியிருக்கும் அரை முக்கால் முழு நிர்வாண பெண்களின் படங்களை பார்த்தால் என்ன பாடுபடுவார்கள்? படிக்க அனுப்பிய பையனை பற்றி என்ன நினைப்பார்கள்? அவர்கள் வந்து பார்ப்பதற்குள் அந்த படங்களை கிழித்தெறிந்துவிட்டு நல்ல சாமி படங்களாக ஒன்றிரண்டு மாட்டி வைக்க வேண்டும். சம்பந்தம் இல்லாமல் என் மனத்தில் என்னென்னவோ நினைவுகள் ஓடின. அதற்கு பிறகு யார் யாரோ வந்தார்கள், என்னென்னவோ பேசிக்கொண்டார்கள். வேகம் வேகமாக காரியங்கள் நடந்தேறின. ராம் ராம் சத்யஹ சத்யபோலோ முக்திஹ என்று முன்பின் தெரியாத ஏதோ ஒரு கோஷ மந்திரத்தை இறுதி மரியாதையாக ஏற்று நகர்த்த அவனுடைய சவ ஊர்வலத்தில் நானும் ஒரு தோள் கொடுத்தேன். நேற்று வரை, ஏன் இன்று காலை வரை என் கூட ரத்தமும் சதையுமாக பழகிய இந்த ஹர்ஷாவா இப்போது தீயில் வெந்து கருகுகிறான்? இவனுடைய கதை உண்மையாக ஒரே அடியாக முடிந்து விட்டதா? திரும்பவும் இவனை பார்க்கவே மாட்டேனா? எப்போதும் போல என் அறைக்கு வந்து வம்படிக்க வரமாட்டானா? சில நாட்களில் முழு இரவு கூட விழித்திருந்து பேசிக்கொண்டும் விளையாடிக் கொண்டும் எழுந்திருக்கிறோமே, எல்லாமே கனவா?
அன்று இரவு ஹாஸ்டலுக்கு திரும்பிய போது என் கேங்கில் உள்ளவர்கள் எல்லோருக்கும் ஒரே பயம். ஏன் என்று சொல்லத் தெரியாத பயம். என்ன நினைத்தாலும் மீண்டும் மீண்டும் ஹர்ஷாவே மனக்கண் முன். கூடவே ஒரு பயம். வெங்கி, சித்தார்த், கே கே, கிமு, ரவி எல்லோரும் கீழே இருந்த அவர்களுடைய ரூமை பூட்டிவிட்டு மாடியில் உள்ள நண்பன் ஒருவன் அறையில் ஒன்றாக படுக்கச் சென்று விட்டனர். நான் மட்டும் கீழே உள்ள என் ரூமை நோக்கியே சென்றேன். இத்தனைக்கும் ஹர்ஷாவின் ரூமிற்கு அடுத்ததுதானே என்னுடையது. தைரியத்தை கூட்டிக் கொண்டு அந்த கவிழ்ந்த இருளில் ரூமை நெருங்கி சாவியை எடுத்து பூட்டில் பொருத்த எத்தனித்தேன். கையில் ஏதோ நெருடியது. தடவி பார்த்தால் ஒரு சிறிய பேப்பர். யாரோ நோட் ஒன்று எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். டார்ச் லைட்டை அடித்து பார்த்தேன். இருட்டிலேயே சூழ்ந்திருந்த என் கண்களுக்கு வெளிச்சம் பழகி எழுதியிருந்ததை படிக்க சில நிமிடங்கள் பிடித்தது. Tonight I want to sleep in your room. We will have a good time. Harsha. நன்றி நண்பர்களே.